Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவத்தில் வந்து சக்திவேல் வந்து அப்படின்னா எல்லாத்துக்குமே காரணம் இவ தானா, இவளை நம்ம சும்மாவே விடக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே டே முட்டாள், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, அவங்க தான் பேசிட்டு இருக்காங்கன்னா உடனே நீ அதை நம்பிக்கிட்டு இருக்க. இங்க பாருடா குமாரு, உனக்கு வெளியேறதுக்கு வேற நேரங்காலமே கிடையாதா, எதுக்காகடா சும்மா தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் பெரியப்பா, நான் உங்ககிட்ட ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், இவ கழுத்துல நான் தாலியெல்லாம் கட்டல, அது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் அமைதியா போயிடுடா, நாங்களே வந்து வேற மாதிரி கோவத்துல இருக்கோம், இப்ப வந்து இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்ல பெரியப்பா, நான் சொல்றதை கேளுங்க. என்னடா பேசிட்டு இருக்க நீ? பெரியப்பா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், இவளை வேணும்னா சத்தியம் பண்ண சொல்லுங்க, அதுவும் அவ அப்பா மேல சத்தியம் பண்ண சொல்லுங்க, கண்டிப்பா இவ சத்தியம் பண்ண மாட்டான்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன இது இப்படியெல்லாம் வந்து இவன் பேசிட்டு இருக்கானே, நீ சொல்றது எல்லாம் உண்மையாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னா நான் சந்தேகப்படுறீங்களா என்னன்னு சொல்லிட்டு உடனே அரசி வந்து இப்பவே போயிட்டு சத்தியம் பண்றவங்க கிட்டன்னு சொல்லிட்டு அரசி போயிட்டு சத்தியம் பண்றதுக்காக எல்லாயுமே எடுத்துட்டு வராங்க. இப்ப அரசி வந்து எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்றதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. இப்ப அரசி சத்தியம் பண்ணா அதை சக்திவேலு முத்துவேலு ஏத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.